இணைத்த சீனாவின் தொழில்நுட்பம். சமீபத்தில் திறக்கப்பட்ட 758 மீட்டர் நீளமுள்ள பாலம் இடிந்து விழுந்தது.
ཨོ་ཧོ། ཆའོ་མི་བདེ་ལོ། ཆའོ་མི་བདེ་ལོ།
இந்த ஆண்டு சிச்சுவானில் புதிதாக கட்டப்பட்ட ஹாங்கி பாலத்தின் ஒரு பகுதி நாட்டின் மையப்பகுதியை திபெத்துடன் இணைக்கும் தேசிய பாதையில் இடிந்து விழும் அதிர்ச்சியான காட்சிகள் இணையதளத்தில் வெளியாகியுள்ளது. யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. சிச்சுவான் சீனாவின் தென்மேற்கு மாகாணத்தின் கீழ் வருகிறது. சுற்றியுள்ள சாலைகள் மற்றும் சரிவுகளில் விரிசல்கள் ஏற்பட்டு மலைகளின் நிலப்பரப்பில் மாற்றங்கள் காணப்பட்டதை அடுத்து மேற்காங் நகர காவல்துறையினர் திங்கட்கிழமை பிற்பகல் 758 மீட்டர் நீளமுள்ள ஹாங்கி பாலத்தில் அனைத்து போக்குவரத்தையும் தடை செய்யப்பட்டனர். 758 மீட்டர் நீளமுள்ள ஹாங்கி பாலம் தென்மேற்கு சீனாவில் திறக்கப்பட்ட சில மாதங்களுக்கு பிறகு இடிந்து விழுந்துள்ளது. எல்லோரும் சொல்வது போல சீனா அவ்வளவு புத்திசாலி இல்லை. அவர்களால் இந்த வடிவமைப்பை நகலெடுக்க முடியவில்லை. இது ஒரு அணுகுமுறையில் தடைமாறியுள்ளது. அதிர்ஷ்டவசமாக அது முந்தைய நாள் கவனிக்கப்பட்டது. எனவே எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என பயனர்கள் எழுதியுள்ளனர்.